ஹை, நீங்கள் பார்த்துட்ருக்கிற Royal Physio channel, நான் உங்கள் Physio நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிள் ஸ்ப்ரெயினுக்கான Exercise தான் பார்க்க போகிறோம். அதுவும் Stretching Exercise. இது வந்து Ankle sprain அப்படின்னா ஆங்கிள் ஜாயிண்டில் சுளுக்கு பிடிக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணால் சரியாகும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள தகவல் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்காக. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேறு சம்மந்தப்பட்ட Physio ரிலேட்டடான கண்டென்ட்ஸ் எதுவும் தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கும் நான் வீடியோ போட ரெடியாக இருக்கேன். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் ஆங்கிள் ஸ்ப்ரெயினை பொறுத்தளவுக்கு இன்வர்ஷன் ஸ்ப்ரெயின் தான் அதிகமாக ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கால் வந்து உள்பக்கம் தான் போயிடும். ஓகேவா? இந்த ஸ்ப்ரெயின் தான் அதிகமாக ஆயிருக்கும். மேக்ஸிமம் இந்த இமேஜில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஸ்ப்ரெயின் தான் ஆகும். அதாவது சுளுக்கு தான் பிடிக்கும். ரொம்ப லெஸ் காமன் தான் வெளிப்பக்கமாக போகிறது ஸ்ப்ரெயின் ஆகிறது. இது வந்து நீங்கள் அடிக்கடி இதே மாதிரி ஸ்ப்ரெயின் ஆகிட்டே இருந்தது அப்படின்னா அங்கே இருக்கிற மசில் லிகமெண்ட்லாம் வீக் ஆகிடும். அப்படி வீக் ஆகிறதுனால நீங்கள் திருப்பி அப்படி காலை வச்சு இப்படி போச்சு அப்படின்னா ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கு இந்த ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸும் பண்ணணும். ஆங்கிள் ஸ்ட்ரென்த்தனிங் Exercise நம்ம அதுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் ஆல்ரெடி செக் பண்ணி பார்த்துருங்க. அதை செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோவை பண்ணுங்கள். ஆனால் இப்போ தான் ஆயிருக்கு அப்படின்னா, சுளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் Stretching Exercise எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனே சுளுக்கு பிடிச்ச உடனே பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணக்கூடாது. ஒரு 2 வாரமாவது போகட்டும், அதுக்கப்புறம் Stretching Exercise பண்ணிங்கன்னா தான் பெட்டரான ரிசல்ட் கிடைக்கும், உங்களுக்கு பெயின் குறையும். ஃபஸ்ட்டு 2 வாரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ் மசாஜ் கொடுக்கலாம், ஹாட் வாட்டர் ஃபெர்மெண்டேஷன் கொடுக்கலாம். ஹாட் வாட்டரை விட ஐஸ் பேக் பெட்டராக ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்ட்ராசவுண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து பெயின் ரெடியூஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் Stretching Exercise ஸ்டார்ட் பண்ணலாம். Stretching Exercise ஃபஸ்ட்டு என்னென்னா ஆக்டிவ் Stretching Exercise தான் உங்களுக்கு ரெக்கமெண்டட். யாரும் பிடிச்சி இழுக்கக்கூடாது, யாரும் தள்ளவும் கூடாது, நீங்களும் எதையும் துணியை போட்டு இழுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு Exercise என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீடியோவில் ஸ்ட்ரைட்டாக உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா, இதே மாதிரியே காலை நீட்டி உக்காந்துக்கோங்க. காலை நீட்டி உக்காந்துக்கிட்டு பாதத்தை வந்து வெளிப்பக்கமாக தள்ளுங்க. ஓகேவா? வெளிப்பக்கமாக தள்ளி 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து இழுக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். அப்படி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு அப்படின்னா அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது இதே மாதிரி திரும்ப திரும்ப 3 ரிப்பிட்டேஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்த Stretching Exercise என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் பொசிஷன், ஆனால் காலை வந்து வெளிப்பக்கமாக தள்ளாமல் உங்கள் முகத்தை நோக்கி இழுக்கணும். பாதத்தை வந்து இழுக்கணும். அப்படி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் பாதத்துக்கிட்ட, அந்த இடத்துக்கிட்ட, காலுக்கிட்ட. அப்படி ஃபீல் ஆச்சுன்னா அப்படியே 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப 3 முறை பண்ணுங்கள். அடுத்த Exercise என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்வர்ஷன் எவர்ஷன் Exercise. காலை நீட்டி வச்சுக்கிட்டு காலை வந்து உள் பக்கமாக திருப்பணும். திருப்பிட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணணும். கட்டவிரல் வந்து உள்பக்கமாக போகணும். அப்படி போச்சுன்னா ஒரு இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்படி ஃபீல் கிடைச்சுன்னா அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். 10 to 15 seconds hold பண்ணுங்கள். இதே மாதிரி 3 முறை திரும்ப திரும்ப பண்ணணும். இப்போ நீங்கள் உள்பக்கமாக திருப்பிட்டீங்க, அப்போ அடுத்த Exercise வெளிப்பக்கமாக திருப்பி 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். இதுலேயும் ஒரு Stretch ஃபீல் ஆகும். Stretch ஃபீல் ஆச்சு அப்படின்னா 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள், 3 ரிப்பிட்டேஷன்ஸ். அடுத்த Exercise என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளான்டார் ஃபேஷியா Stretching Exercise தான். இதுக்கு வந்து நீங்கள் காலை முட்டியை மடக்கிக்கிட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு உங்கள் கையால் அந்த கட்டவரல் சைடு, அதாவது காலோட கட்டவரல் சைடு பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு தூக்கணும். பின்பக்கம் அந்த குதிகால்ட்டையும் கையை வச்சுக்கணும். பிடிச்சிக்கிட்டு இழுக்கணும். அப்படி பிடிச்சி இழுக்கும்போது பாதத்துக்கு அடியில் வந்து ஒரு Stretching ஃபீல் கிடைக்கும். அப்படி ஃபீல் கிடைச்சதுன்னா 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி திரும்ப திரும்ப 3 முறை பண்ணணும். ஓகேவா? இவ்வளோ தான் இந்த ஆங்கிள் ஸ்ப்ரெயினுக்கான எக்ஸசைஸு ஸ்டார்டிங்கில். இதுக்கப்புறம் கொஞ்சம் லேட் ஆனதுக்கப்புறம் காஃப் Stretching எக்ஸசைஸ்லாம் பண்ணணும். அந்த Exercise வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அந்த வீடியோவும் போடுறேன். ஏன்னா அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் உங்களுக்கு ஹீல் ஆகுற வரைக்கும். அந்த ஹீல் ஆகிற டைம் கொடுத்துட்டு காஃப் Stretching Exercise பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டரான ரிசல்ட் கிடைக்கும். இதே மாதிரி பயனுள்ள தகவலுக்கு Royal Physio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until then, bye.